வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது ஒரு விரத முறையை பற்றியது தான். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ரொம்பவே சிறப்பான கார்த்திகை மாத கிருத்திகை விரதம், அதாவது மகா கார்த்திகை விரதம், கார்த்திகை தீப திருவிழா. இந்த திருவிழாவில் நம்ம விரதமாக இருந்து சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் மனமுருகி வேண்டும்போது நம்மளுடைய வேண்டுதல் நியாயமான வேண்டுதலாக இருக்குது அப்படின்னும் பட்சத்தில் நிச்சயமாக அது கைகூடும் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களுடைய வாக்கு. நிறைய பேர் வந்து இந்த கார்த்திகை விரதத்தில் திருமணம் ஆகணும், குழந்தை பேர் கிடைக்கணும், அடுத்த வருடத்திற்குள்ளார சொந்த வீடு அமையணும், கடன் தீரணும்னு சொல்லிட்டு நிறைய பிரார்த்தனைகளுக்காக விரதம் வந்து இருப்பாங்க. அந்த வகையில் குழந்தையின்மைக்காக நீங்கள் இந்த வருடம் இந்த விரதம் ஒரு முறை இருந்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த விரதம் இருக்கிறது வந்து எந்த அளவுக்கு புண்ணியமான விஷயம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். கார்த்திகை மாதம்ங்கிறது எல்லா தெய்வத்துக்குமே உகந்த மாதம்னே சொல்லலாம். கார்த்திகை மா கார்த்திகை மார்கழி இதெல்லாம் வந்து தேவர்களுடைய விடியற் காலை பொழுது அப்படிங்கிறதுனால இந்த நே இந்த மாதங்கள்ல நம்ம தெய்வ வழிபாடு முறையா செய்யும் பொழுது எல்லா பலன்களுமே நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே தீபம் ஏற்றுவதுங்கிறது நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவங்களை நீக்கி நம்ம வாழ்க்கையில நன்மைகளை பெருக செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அதனால தான் வந்து இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நிறைய பேர் வீடுகளில் வாசல்ல வந்து தீபம் ஏற்றுறது. அதே போல சிவபெருமான் வந்து இந்த கார்த்திகை மாதத்துல வெளியே தீபம் ஏற்றி இருக்க வீடுகள்ல வாசம் செய்வாராம், அவர் வந்து பார்ப்பாராம். அதனால வந்து அந்த வாசல்ல வீடு நிலைவாசல்ல வந்து தீபம் வந்து ஏற்றி வைப்பாங்க. அதனாலதான் நம்ம இந்த கார்த்திகை திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம வீடு முழுக்க தீபம் ஏற்றி சிவபெருமான வழிபாடு செய்யறோம். நம்மளுடைய தோஷங்கள், முன்னோர்களுடைய தோஷங்கள் எல்லாமே விலகி நம்ம வாழ்க்கையில இப்ப வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நமக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே பெற செய்திட இந்த கார்த்திகை, அதாவது திருக்கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏற்றி சிவபெருமான வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே உதவியா இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த வகையில குழந்தைக்காக நீங்க இந்த விரதத்தை இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா குழந்தை பேரு அமையும். அதுவும் வந்து மாதம் மாதம் சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய தோழிகள் இந்த திருக்கா திருக்கார்த்திகை அன்னைக்கும் சஷ்டி விரதம் நம்ம எப்படி நம்ம ஃபாலோ பண்ணுவோமோ அதே போல இதையும் வந்து நம்ம வந்து செய்துக்கலாம். இந்த Thirukkaarthikai theebam வந்து எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி நமக்கு வருது. அந்த நாளில் மாலை நேரத்தில் அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றிய பிறகு, அதாவது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாருக்கு மலை மேலே தீபம் ஏற்றிய பிறகு நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதற்காக என்ன பண்ணணும்னா முன்னாடி நாளே வந்து வீடு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் நீங்கள் தீபங்கள் வந்து வீட்டில் வந்து ஏற்றணும். அதிகபட்சம் எத்தனை தீபங்கள் வேணும்னாலும் ஏற்றலாம். நம்ம வீட்டு நிலைவாசல், பூஜை அறை, சமையலறை, அதுக்கப்புறம் பால்கனி, படிகள்லாம் வந்து நம்ம விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். காலையில் நீங்கள் இந்த விரதத்தை வந்து தொடங்கணும். காலையில் வீட்டிலையே தீபம் ஏற்றி வெற்றிலை பாக்கு பழம் வைத்து சிவபெருமான மனதில் நினைத்து இந்த விரதத்தை வந்து தொடங்குங்க. இந்த விரதம் இருக்கிறது என்னுடைய குழந்தைக்காக, சீக்கிரமே எனக்கு கருப்பையில் குழந்தை தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி வேண்டி முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வேண்டிக்கோங்க. அண்ணாமலையாருக்கு நீங்கள் வந்து குழந்தை பிறந்துருச்சுன்னா கோவிலுக்கு வர்றதா கூட நீங்கள் வந்து பிரார்த்தனை வந்து செய்துக்கலாம். அதுக்கப்புறம் காலையிலேருந்து உண்ணா நோன்பு இருக்கணும். மாலையில் சிவபெருமானுக்கு முருங்கை கீரையோடு செய்த படையல், சைவ படையல், அதாவது சாம்பார், வடை, பாயாசம் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் சேர்த்து நீங்கள் படையல் வைக்கலாம். முக்கியமாக அந்த படையலில் இருக்க வேண்டிய முக்கியமான ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரையும் பொரி உருண்டையும். பொரி உருண்டையாக வைக்கலாம், இல்லை அவல் பொரி கூட நம்ம வந்து ரெடி பண்ணி வைக்கலாம். ஆனால் பொரி கண்டிப்பாக அன்னைக்கு சிவபெருமானுக்கு படையல் பண்ணியிருக்கணும். ஒரே ஒரு வில்வ இலை கொண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களில் வந்து சொக்கப்பனை வந்து கொளுத்துவாங்க. அதை வந்து பார்க்குறதும் வந்து நல்லது. அந்த சொக்கைப்பனை கொளுத்திய பிறகு அதில் இருக்கக்கூடிய சாம்பலை வந்து நெற்றியில் இட்டுப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து பண்ண. பக்கத்தில் சிவன் ஆலயங்கள் எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம டிவிலேயே வந்து லைவ் டெலிகாஸ்ட் வந்து அண்ணாமலையில் திருவண்ணாமலையிலேருந்து நமக்கு காட்டுவாங்க இல்லையா, அதே நீங்கள் பார்த்துக்கோங்க. அங்கே திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகு டிவிலேயே வழிபாடு செய்துக்கோங்க, அண்ணாமலையாரை பிரார்த்தனை செய்துக்கோங்க. அதுக்கப்புறம் வீடு முழுக்க தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனைகள் காமிச்சு நீங்கள் செய்து வச்சிருக்க படையலை அண்ணாமலையாருக்கு படைச்சிட்டு பிரசாதமாக காலையிலேருந்து சாப்பிடாம இருக்க நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். சைவ படையல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வடை, பாயாசம், இல்லை சித்திரான்னங்கள், இல்லை சாம்பார் சாதம் கூட நீங்கள் செய்யலாம். முக்கியமாக இருக்க வேண்டிய பொருட்களை நான் சொல்லிட்டேன். முருங்கைக்கீரையும் பொரியும் வந்து நிச்சயமாக வந்து படையலில் வந்து இருக்கும். அப்புறம் எப்பவும் போல் நம்ம வெற்றிலை பாக்கு பழம் வைத்து இந்த பூஜையை வந்து செய்யலாம். இந்த விரதம் இருந்து முடித்த பிறகு வீடு முழுக்க தீபம் ஏற்றிய பிறகு நம்ம மனதில் ஒரு உற்சாகம் குடிக்கொள்ளும் பாருங்க, நம்ம மனதில் ஒரு நிறைவு பிறக்கும் பாருங்க. அதுவே நமக்கு பூர்வ சம் சந்தோஷத்தை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். இது வந்து நம்மளுடைய வேண்டுதல் பலிப்பதற்கான ஒரு அடையாளமாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த Thirukkaarthikai theebam அன்னைக்கு விரதமாக இருப்பவர்களுக்கு அந்த விரதம் இருந்து மாலை நேரத்தில் சிவபெருமான தரிசனம் பண்ணிய பிறகு மனதில் ஒரு புது தெம்பே வந்து கொடுக்கும். தைரியம் தரக்கூடிய ஒரு விரதமாக இந்த விரதம் வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த விரதம் இருக்கக்கூடிய என்னுடைய தோழிகளுக்கு இந்த வருடம் kuzhanthai bakyam கிடைக்கும். நானும் வந்து மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.